அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
ஒருத்தருக்கு திருமண பாக்கியம் இருக்கா இல்லையாங்கிறதும் பிறந்த நாள் இருக்க பிறந்த நேரம் அதிலே வந்து தீர்மானிக்கப்பட்டோம். கட்சி சார்ந்து மட்டும் இல்லாம எல்லோராலும் விரும்ப விரும்பப்படக்கூடிய ஒரு நபராக இருந்தவர் வாஜ்பாய் அவர்கள்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அவங்க நினைச்சா கல்யாணம் பண்ணிருக்கலாம். அவங்களோட கிரகம் வந்து அவங்கள வந்து வழி நடத்துகிறது. லக்னத்துல யாருக்கெல்லாம் கேது இருக்கிறதோ, நான் எழுதி தருகிறேன், நான் ரெக்கார்டா அவங்களுக்கு பதிவு பண்றேன். அவர்களுக்கு ஒண்ணு திருமணம் ஆசை இருக்காது. ஒரு திருமணத்துக்கு பணம் தான் மிக முக்கிய காரணினா ரத்தன் டாடா திருமணம் நடக்கல, இல்ல அவர் பண்ணிக்கல. காரணங்கள் காரணங்கள் ஆயிரம் இருக்கலாம் சாமி.
ஏதோ ஒரு ரீசன் ஒன்று வரும், ரிசல்ட்டு தானே.
ரிசல்ட் இதுதான். கல்யாண பெருமாளுக்கு போயிட்டு திருமணம் நடந்துச்சுன்னா எல்லாரும் கல்யாண பெருமாளுக்கு போறது. திருமணஞ்சேரிக்கு போய் கல்யாணம் ஆயிடுச்சா கொஞ்சம் உலகமே திருமணஞ்சேரிக்கு போனா கல்யாணம் அப்படி கிடையாதுங்க சார். அப்போ உங்க ஜாதகத்துல திருமணத்துக்கான யோகம் இல்லை அப்படின்னா நீங்க எத்தனை கோயில் போறதும் வேஸ்ட் தான்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். வாழ்க்கை மாறுமா என்ற கேள்வி வாழ்க்கை மாறும் என்கிற நம்பிக்கையை தந்துக்கிட்டு இருக்குது. ஒரு நிகழ்வு ஒரு நம்மளோட அடுத்த கட்ட நகர்வுக்கு உறுதுணையாக இருக்குது. பணம் இருக்குது, இடம் இருக்குதுன்னு பிஸ்னஸ் ஆரம்பிக்காமல் நம்மளுக்கு நேரம் சரியாக இருக்குதா, ஜாதகத்தில் இடம் இருக்குதான்னு பார்த்துட்டு ஆரம்பிக்கிறவங்க ஜெயிக்கிறாங்க. குருட்டாம்பக்கில் எதாக இருந்தாலும் பார்த்துக்குவோம் அப்படின்னா ஆரம்பத்தில் நல்லாயிருக்கும். கொஞ்ச நாளில் ஸ்டக்காய் நிற்கும் பொழுது தான் கொஞ்சம் யோசனை பண்ணிக்கலாம்னு அப்புறம் ஜோதிடரை தேடுவோம். ஒரு வாழ்க்கையை சீரமைக்கணும்னா ஒரு ஜோதிடர், நல்ல ஒரு வீடு அமையணும்னா ஒரு வாஸ்து நிபுணர், இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா பின்னாடி பெரிய அளவில் அவங்கள கஷ்டமும் நஷ்டமும் வராமல் பார்த்துப்பாங்க. அது போன்ற பயனுள்ள நிகழ்வை தான் இந்த ஓ திங்களும் வியாழனும் நம்மளுக்கு தந்துக்கிட்டு இருக்குது. ஆம் நேயர்களே, அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள் தம் வாழ்நாளில் பயணித்த இந்த அனுபவங்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் சிறப்பான அனுபவங்களோடு நம் நிலையத்தில் காத்திருக்கிறார். அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்போம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் ஐயா, உங்களுக்கும் ஆதன் நேயர்களுக்கும் நான் அன்பான வணக்கங்கள்.
உங்களுடைய வணக்கத்துக்கும் உங்களோட வருகைக்கும் காத்து இருக்கிறோம் நாங்கள். எல்லா சம்பவங்களுக்கு பின்னணியிலும் கட்டங்கள் இருக்குது, பிளானட்ஸ் இருக்குது. நம்ம ட்ராவல் பண்ணும்போது கூட சின்ன சின்ன கோயில்கள், படங்கள், ஆட்களை வச்சே நீங்கள் உதாரணம் சொல்லுவாங்க. இந்த சப்ஜெக்ட் பேசணுமா, இந்த வராகி படம் கிராஸ் ஆகுது வர இந்த இதுக்கு நம்ம இந்த ரூட்டில் வருவோம், இங்கே வராகி இருக்குன்னு சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா சரியாக இருக்குது. நம்ம நாம் பேசுகிறவங்க சரி அப்படின்னா சத்தியமான ஒரு விஷுவல் வந்து அங்கே காமிச்சு கொடுக்குது. அப்புறம் நம்ம எல்லா கூட ஏன் ட்ராவல் பண்ணுறதெல்லாம் அது உண்மைத்தன்மை இருக்கிறதுக்கும் உயிர்த்தன்மையும் இருக்கும். உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க காத்திருந்ததாகட்டும், நடந்த நல்ல விஷயங்களாகட்டும் சொல்லும்போது நீங்கள் நிறைய பகிர்றீங்க. நேயர்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட் ஃபைவ் டென் பர்சன்ட் கூட தெரியாது. எல்லா ஜோதிடரும் எடை போடுற ராசியில் தான் உங்களையும் எடை போட்டுக்கிட்டாங்க. அந்த ஒரு வருத்தத்தோட நிகழ்ச்சி ஆரம்பம்.
திருமணம் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நீ நிறைவு செய்து, அதாவது ஒரு முழுமை அடைய வைக்கிறது ஒரு மனிதன்னு சொல்லலாங்க. திருமணத்துக்கு நிறைய பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க. லக்கா திருமணம் ஆட்களுக்கு, காதல் திருமணம் அதெல்லாம் நிறைய பேசிட்டோம். இதில் வந்து திருமணம் ஆகாமல் எனக்கு திருமணம் வேண்டான்னு சொல்கிற நபராகட்டும், இல்லை எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறது, பிடிவாதமாக ஏன் கல்யாணம் பண்ணாதான் வாழ்க்கைன்ற, இதுக்கு பின்னாடியும் jathagam இருக்குமான்றது ஒன்று. எனக்கு என்ன சந்தேகம்னா, பேச்சுலர்ஸோடைய ஹிட் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இருந்தவங்க நாலஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா பேச்சுலர்ஸாக இருந்திருக்கிறாங்க. வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்துருக்காங்க, சமுதாயத்தில் சொல்லும்படியாக வாழ்ந்துருக்கிறாங்க. இவங்க பின்னணியில் என்ன நிகழ்ந்தது? அவங்க திருமணம் ஆகாமல் இருந்தது தானா, இல்லை அவங்களோட அமைப்பா அப்படிங்கிற விளக்கங்களை இன்றைக்கி சொல்லுங்களேன்.
நிச்சயமாங்க, நிச்சயமா. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, நான் எல்லாமே கிரகங்களால் நிர்ணயிக்கப்பட்டது தான். அப்போது ஒருத்தருக்கு திருமண பாக்கியம் இருக்கா இல்லையாங்கிறதும் அவருடைய பிறந்த நாள் இருக்க பிறந்த நேரம் அதிலே வந்து தீர்மானிக்கப்பட்டோம். அவர் இந்த ஜனிச்சு இந்த பூமிக்கு வர்றப்பவே இவர் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கிறாரா இல்லையாங்கிறது அந்த ஜாதகத்தில் இருக்கும். அப்போது கிரகங்கள் இன்றி அணுவும் இல்லைங்கய்யா, எல்லாமே கிரகங்கள் தான்.
ம்.
ஒரு ஜாதகத்தை பார்த்தவொடனே அந்த ஜாதகர் திருமணம் செய்வாரா இல்லை திருமணமே செய்யாமல் இருப்பாரா இல்லை திருமணம் செஞ்சு அது பிரேக் ஆகுமா, எல்லாமே அதில் துல்லியமாக தெரியுங்க. இப்போது நீங்கள் சொன்னீங்க, நான் திருமணம் திருமணமே ஆகாமல் கடைசி வரைக்கும் வந்து சன்னியாசியாகவே, அதாவது பேச்சுலராகவே இருந்து அவர்கள் சார்ந்த துறைகளில் மிக உச்சம் தொட்ட எத்தனையோ பேர் நம்மளால் சொல்ல முடியும்.
ஆமாங்க ஐயா.
இப்போ தொழில் தொழிலதிபராக பார்த்தீங்கன்னா ரத்தன் டாட்டா, அரசியல்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் காமராஜர், இன்னொரு பக்கம் வாஜ்பாய், அறிவியல், அப்புறம் பின்னணி பின் பின் வாழ்க்கையில் அரசியல்னு பார்த்தீங்கன்னா AbdulKalam ஐயா.
ஆ. ம். ம்.
இப்போ அவங்க தொட்ட ஒவ்வொரு துறைகளிலுமே அவங்க பேர் சொல்லும் இடத்துல இருந்திருக்கிறாங்க.
இல்லை, அவங்க ஒரு பெஞ்ச் மார்க் வச்சுட்டாங்க.
பெஞ்ச் மாதிரி இளைஞர்களுக்கு.
இன்றைக்கும் காமராஜர் ஆட்சி வருமானு கேட்குறாங்க.
ஆமாம், AbdulKalam
விஞ்ஞானத்துலேயும் சரி, இவர் ஜனாதிபதினா அவர் அவர் தாங்க சிம்பிளிசிட்டியாக பண்ணிட்டாரும்பாங்க.
அவர் தான். ஆமாம், இன்னைக்கு கட்சி சார்ந்து மட்டும் இல்லாமல் எல்லோராலும் விரும்ப விரும்பப்படக்கூடிய ஒரு நபராக இருந்தவர் வாஜ்பாய் அவர்கள் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பயங்கர டேலண்ட். பதினாறு பதினேழு லாங்குவேஜ் தெரியுமாங்க.
ஆமாம். ஆனால் அமைதியாக இருப்பார், சட்டிலாக இருப்பார், சிரிச்ச முகமாக இருப்பார்.
அமைதியாக இருப்பார்.
எவ்வளோ டென்ஷனான நேரத்துலையும் வந்து அப்படியே கூ காமன் கம்போஸ்டாக அணுகக்கூடிய ஒரு மனிதர். அப்போது நாம தான் நினைப்போம் அவங்க கல்யாணம் பண்ணல, ஆனால் அவங்களுக்கு அதுதான் சுதந்திரமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும்.
ஓ.
அவங்க மனதுக்கு ரொம்ப பிடித்தமான வாழ்க்கை முறையாகவும் அதுவாக தான் இருக்கும்.
ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா அவங்களும் நம்மள மாதிரி இளைஞர் இளைஞராக இருந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. நான் ஒரு காமெடி கூட கேட்டேன், நான் ஒரு இது துருக்கில் படித்தேன்.
ம். ம்.
காமராஜர் இப்போ உயிரோடு இருந்தாருன்னா என்ன கேள்வி கேட்பீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்கும்போது அவர் சொல்கிறார், ஐயா இந்த இருபத்தஞ்சு டு முப்பத்தஞ்சு வயசை எப்படி கடந்து வந்தீங்க, எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம்னு.
<laughs>
ஸோ இதெல்லாம் அவங்களும் கடந்து தானே வந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ஏங்க என்னங்க இல்லை பெரிய பதவி, என்ன ஐம்பது வயசுல நினச்சிருந்தாலும் அவர் கல்யாணம் பண்ணியிருந்துக்க முடியுங்களே.
அப்போ கல்யாணம் பண்ணியிருக்கலாம். அப்போது அவங்க நினைச்சா கல்யாணம் பண்ணியிருக்கலாம், ஆனால் அவங்க பண்ணலை. அப்படிங்கிறப்போ அவங்களோட கிரகம் வந்து அவங்கள வந்து வழி நடத்துகிறது. அவங்க ஜாதக பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அவங்களை வழி வழி நடத்துது. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு திருமணம் பண்ணாமல் இருக்கிறது தான் சந்தோஷம்.
அதுதான் நம்ம வாழ்க்கையோட அர்த்தம், நமக்கு மகிழ்ச்சி அதுதான் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க.
இந்த சமுதாயத்தை திருமணம் பண்ணி நம்மளையெல்லாம் குழந்தைகளாக பார்த்துக்கிட்டாங்க அவங்களாம், பெரிய லெவலில் வளர்ச்சி.
மேபி அவங்க திருமணமாகாமல் இருந்தது தான் அவங்களோட இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கும் காரணமாக இருக்கும் அந்த ஜாதகத்தில்.
ஓ,
ஆனால் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். திருமணமாகாமல் இருந்தால் மட்டும்தான் உச்சம் தர முடியும்ன்றது கிடையாது. நாமளும் அவரை மாதிரி திருமணம் ஆகாமல் இருக்கணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். அவர்கள் யாரை பார்த்தும் நானும் திருமணம் ஆகாமல் இருக்கணும்னு நினைக்கல. அவங்களோட இயல்பாக அந்த வாழ்க்கை முறை, அவங்களுடைய ஜாதக கட்டங்கள் அப்படி அவங்களை வழிநடத்தி சென்றுச்சு. உங்கள் ஜா இன்னொரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தில் திருமண பாக்கியம் இருந்தால் நீங்கள் தப்பிக்கவும் முடியாது, நீங்கள் மாற்றி எழுத முடியாதே இல்லைங்களா?
எத்தனை பேர் திருமணம் நடந்த வீட்டில் சொல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நாலஞ்சு வருஷமாக வாழ்ந்தவங்களாம் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அலைப்பாயுத படங்கள்லாம் அப்போவே வந்துருச்சு இல்லைங்களா? ஸோ உங்கள் ஜாதகத்தில் ஒரு விஷயம் நிர்ணயிக்கப்பட்டிருந்தால் அது கண்டிப்பாக அது நடந்தே தீரும். இப்போ இவர்களுக்கு என்னென்ன பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் கேது அப்படின்னு ஒரு இருக்கு சாமி. லக்னத்தில் யாருக்கெல்லாம் கேது இருக்கிறதோ, நான் எழுதி தருகிறேன், நான் ரெக்கார்டாக உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். அவர்களுக்கு ஒன்று திருமணம் ஆசை இருக்காது, திருமணம் நடக்காமல் இருந்திருக்கும், இல்லை திருமணம் வந்து கிட்ட வந்து அது தள்ளி போயிருக்கும். நிறையா அந்த மேடையிலேயே தாலி தாலி ஏறதுக்கு முன்னாடி திருமணம் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்னத்தோட கேது இருக்கும், இல்லை லக்னத்துக்கும் கேதுவுக்கும் தொடர்புகள் இருக்கும்.
நிச்சயத்துக்கு அப்புறம் திருமணம் நிற்கிறது. ம்
சரி, அதையும் மீறி திருமணம் நடந்துருச்சுனாலும் அந்த திருமண வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு இழப்புகள் தான் இருக்குது சாமி. ஏன் இந்த இந்த இன்டர்வியூ போ நடக்கிறதுக்கு முதல் நாள் ராத்திரி நான் வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் ஃபோன் கன்சல்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பையன் இந்த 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 வீடியோவை அவர் பார்க்கக்கூட வாய்ப்பு இருக்குங்க சாமி. அப்போ அவர் வந்து லக்னத்தில் கேது. தம்பி உனக்கு ஒன்றும் கல்யாணம் நடக்காமல் இருக்கும், இல்லை நடந்தாலும் ஏன்னா நடந்துச்சுன்னு இருக்கும், குழந்த இருக்கும், ஆனால் அந்த குழந்தையோட அன்பை நீ நீ ஸ்பரிசம் பண்ண முடியாமல் இருக்கும் அப்படின்னோடனே அந்த பையன் ஒரு நீண்ட அமைதி சாமி. எடுத்தவொடனே இந்த கேள்வி கேட்டான். என்னுடைய ஓட்டுநரே சா சாட்சி. சார் என்ன சார் என்னுடைய date of birth time of birth கொடுத்தேன், jathagam ஓப்பன் ஆகிடுச்சுன்னு சொன்னீங்க, எடுத்தவொடனே இப்படி கேட்குறீங்களே அப்படின்னா, தம்பி நான் கேட்டுட்டேன், ஒன்று பதில் சொல்லு அப்படின்னா, ஆமாம் சார் கல்யாணம் ஆச்சு, ஆனால் மனைவிக்கும் எனக்கும் சின்ன பிரச்சனை கூட பெருசாக ஆகி அவள் கோச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவா, இப்படி போயிட்டு போயிட்டு இப்போ ஒரேடியாக வீட்டுக்கு போய் அவங்க அம்மா வீட்டில் உட்காந்துட்டா. எனக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தை அவ்வளோ அழகாக இருக்கும், என் மேலே அவ்வளோ அன்பாக இருக்கும். இப்போ அந்த குழந்தையும் அவங்க வச்சுக்கிட்டாங்க. முன்னாடி வீடியோ காலில் குழந்தைய காட்டிட்டு இருந்தா, இப்போ குழந்தையும் பார்க்க முடியல. குழந்தையும் மனைவியும் பிரிஞ்சு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக நான் இங்கே இருக்கேன் சாமி, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் அவங்கக்கிட்ட நான் மெசேஜ் பண்ணேன் அப்படின்னாரு. அப்போது லக்னத்தில் கேது இருக்கும்போது திருமணமே ஆனாலும் அவர் சன்னியாசியாக வாழ்ந்துட்டு இருக்கார். அப்போ அப்போ லக்னத்தில் கேது இருக்க எல்லாருக்கும் திருமணம் ஆகாமல் இருக்குமானா இல்லை. பட் ஆனால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குன்றது உண்மை சாமி.
அதோடைய டிகிரி, அந்த பாகைன்னு சொல்லுவோம் ஜாதகத்தில், அந்த கேதுவுடைய பாகை ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா அவர்களுக்கு திருமண பாக்கியம் முற்றிலுமாக மறுக்கப்படுகிறது. அவர்களுக்கு மறுக்கப்படுதுன்னா இவங்க எல்லாரும் கேட்டிங்கன்னா, சே நமக்கு திருமணம் ஆகலையே அப்படிங்கிற சோகத்தில் அவங்க வாழ மாட்டாங்க. அப்பா நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு இருப்பாங்க. அதுதான் அந்த jathagam அவரோட மனநிலையை அப்படி வச்சிருக்கும் சாமி.
ம்.
திருமணம் நீங்கள் சொன்னீங்கல்ல, அவங்க நினச்சா எப்போ வேணால் திருமணம் பண்ணியிருக்கலாம், ஆனால் பண்ணலை.
ஆமாம். ம்.
அதுதான் AbdulKalam ஐயா வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியராக இருக்கிறாரு. அவர் எவ்வளோ கை நிறைய சம்பாதிச்சிருப்பார் இல்லையா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில், கவர்மெண்ட் மாப்பிள்ளை இல்லையா அவர்?
ம். ம்.
இல்லை அவருக்கு என்ன குறை இருக்க போகுது?
<laughs>
ம் எவ்வளோ உயர்ந்த சம்பளம், எவ்வளோ பெரிய குடும்பம் அவங்க, அவருக்கு எத்தனை பிரதர்ஸு, எல்லாரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம் ஒரு பையனுக்கு பண்ணி பண்ணி வச்சு.
எவ்வளோ உயர்ந்த சம்பளம், எவ்வளோ பெரிய அங்கீகாரம்.
பட் அவங்க jathagam அவர் jathagam அனுமதிக்கலை. இந்த பக்கம் அரசியல், அந்த பக்கம் ரத்தன் டாட்டா, அவர்கிட்ட இல்லாத பணமா? பணம் தான் திருமணத்துக்கு முக்கியம்னா ஐயா நல்லா கவனிங்க, ஒரு திருமணத்துக்கு பணம் தான் மிக முக்கிய காரணினா ரத்தன் டாட்டா திருமணம் நடக்கலை, இல்லை அவர் பண்ணிக்கல.
இந்திய பணக்கார மாப்பிள்ளை.
ஆமாம், இந்திய பணம் இந்தியாவின் பணக்கார மாப்பிள்ளைக்கே the most eligible bachelor
<laughs> ஆமாம்.
சொல்லுவாங்க. ஏதோ ஒரு மன பெண்ணை விரும்பி அந்த பெண் விலகி போனதில் அந்த சோகத்தில் அவர் பண்ணாமல் விட்டுட்டார். காரணங்கள் காரணங்கள் ஆயிரம் இருக்கலாம் சாமி, சேர்த்துரும்.
ஏதோ ஒரு ரீசன் ஒன்று வரும். ஆனால் கொண்டு வந்து சேர்த்துடுது, ரிசல்ட்டு தானே.
ரிசல்ட் இதுதான். நாம் வந்து ஒரு இடத்துக்கு போகணுன்னா அதில் பஸ்லேயும் போகலாம், கார்லேயும் போகலாம், ஃப்ளைட்லேயும் போகலாம். ஆனால் டெஸ்டினேஷன் அதுதான். இவங்க டெஸ்டினேஷன் வந்து பேச்சுலராகவே தன் வாழ்க்கையை முடிக்கணுங்கிற இருக்கும்போது அதற்கான சூழல்களும் சந்தர்ப்பங்களும் அந்த கிரகம் அதை உருவாக்கி கொடுக்கும்.
ம்.
இன்னொரு விஷயம் சாமி, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பற்றற்று தான் இருப்பாங்க.
ஓ.
பெருமை நான் சொன்ன அத்தனை பேரும் பாருங்க, பற்றற்று தான் இருப்பாங்க. அந்த துறைக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருப்பாங்க. அந்த துறையில சாதனைகள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பெரிய புகழ் பேர் வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் எதுக்கும் நான் ஏன் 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 என் காரணம் கிடையாது, நான் என்னோட வேலையை பார்க்கறது தான் இருப்பாங்க. வாஜ்பாய் அவர்கள் இருக்கட்டும், AbdulKalam ஐயாவாக இருக்கட்டும்,
AbdulKalam வந்து தன்னோட குடும்பத்தை கூட ஒரு நாள் தங்க தங்கக்கூடாது, இது இது அளவோடு இல்லைன்னு அனுப்பிச்சிட்டா சொல்லுவாங்க. உங்கள் அண்ணார் பார்க்க வந்தவர் முடிச்சிட்டா கிளம்பிடும்பாங்க.
நிச்சயம் கிளம்புங்க.
அவங்க அம்மா ஒரு தடவை கூட காமராஜர் இங்கே வந்து சென்னையில் தங்க வச்சது, அவங்க ஊர்லேயே தான் இருந்திருக்காங்க கடைசி வரைக்கும்.
காமராஜரை பற்றி கூட நம்ம ஒரு காட்சி பார்த்துருப்போம். இன்னைக்கு அசைவம் சாப்பிடணும்னு முட்டை வாங்கிட்டு வாங்க சொன்னார், முட்டை அசைவமா?
முட்டை வாங்கிட்டு
ஸோ அந்த அளவுக்கு அந்த சிம்பிளிசிட்டியை கொடுக்கக்கூடியது அந்த கேதுங்கிற கிரகம் தான். அந்த திருமணத்தை குறிக்கக்கூடிய செவ்வாவும் வந்து அவங்களை மறைவு ஸ்தானத்துக்கு போயிடும், இல்லை வந்து அது வந்து நீசமாகி போயிருக்கும். இப்படி திருமணத்தை குறிக்கக்கூடிய செவ்வா இந்த கேது போய் பலமாக இருக்கிறது, இல்லை ஆணோட jathagam சுக்கிரன் மறைவு ஸ்தானத்துக்கு போயிடுறது, சுக்கிரன் நீசமாகி போயிடுறது, இதெல்லாமே என்ன ஆகும்னா கணவன் ம கணவனை குறிக்கக்கூடியது செவ்வாய், திருமணத்தை குறிக்கக்கூடிய செவ்வாய், மனைவியை குறிக்கக்கூடிய சுக்கிரன், அப்புறம் வந்து அந்த திருமணத்துக்குரிய ஏழாம் பாவம், இப்படி ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். பாதிப்பு அடைஞ்சதுனால என்ன ஆகும், இவங்க மனசுக்குள்ளேயே திருமணம் வேண்டாம், எனக்கு திருமணம்னா பயம், இல்லை திருமணம் பண்ணக்கூடிய சூழல் இல்லை அப்படிங்கிற உணர்வையும் ஒரு சந்தர்ப்பத்தையும் கொடுத்துரும் சாமி. இதை மீறி நீங்கள் எத்தனை பேர் என்ன முயற்சி பண்ணாலும் அங்கே திருமணம் நடக்காது.
ம்.
இன்னும் இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன் சாமி. நிறைய பேர் வந்து இப்போ உதாரணத்துக்கு திருமணஞ்சேரின்னு சொல்கிறாங்க, கல்யாண பெருமாள் கோயில்னு சொல்கிறாங்க, இந்த நம்ம ஈசிஆர் பக்கத்தில் இருக்குது.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
இது எல்லாமே ஓகே, அவரவர்கள் இடத்துல அவங்கவுங்க வீரியமான கடவுள்கள் தான், சாமிகள் தான்.
ம்.
இந்த வீடியோ பார்க்குற பல பேருக்கு அந்த நான் சொன்ன அந்த கோயில்களுக்கு போய் திருமணமும் நடந்திருக்கும்.
ம்.
அப்போது இவருக்கு கல்யாணம், கல்யாண பெருமாள் கல்யாண பெருமாளுக்கு போயிட்டு திருமணம் நடந்துச்சுன்னா எல்லாரும் கல்யாண பெருமாளுக்கு போகிறது. திருமணஞ்சேரிக்கு போய் கல்யாணம் ஆயிடுச்சா இந்த உலகமே திருமணஞ்சேரிக்கு போனால் கல்யாணம் அப்படி கிடையாதுங்க சார். அவங்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த வீரியம் இருக்கு, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அது யாருக்குரிய கோயில்னு ஒன்று இருக்கு, அந்த கோயிலுக்கு படி திருமணம் நடக்கும். அப்போ உங்க ஜாதகத்துல திருமணத்துக்கான யோகம் இல்லை அப்படின்னா நீங்க எத்தனை கோயில் போறதும் வேஸ்ட் தான். முதல்ல உங்களுக்கு திருமண பாக்கியம் எப்போ வரும், இருக்கா இல்லையா, ஏன் நமக்கு ஒரு திருமணம் டைவர்ஸ் ஆச்சு, இது எல்லாத்துக்குமான விடையும் உங்க ஜாதகத்தில் இருக்கும் சார். அப்போ இதை எப்படி ரெக்டிஃபை பண்றது, இதை எப்படி அணுகிறது, எனக்கு திருமணம் வேணுமா வேணாமான்றதே உங்களோட உள் மனசு சொல்லும். ஏன்னா உள் மனசு உள் மனசுங்கிறதே உங்க ஜாதகம் வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். நாம நினைச்சிட்டு இருக்கோம் சாமி எல்லாமே நாம தான் நிகழ்த்துறோம்னு, கிடையாது.
ம்.
நமக்கு மேல இருக்கும் கடவுளும் நாம் பிறக்கும் போது நமக்கு என்ன எழுதப்பட்ட அந்த ஜாதகமும் தான். ஜாதகம் நீங்க கேட்கலாம், அப்போ எங்களுக்கு ஜாதகமே எழுதலையே, அப்போ எனக்கு ஜாதகம் கிடையாது. அப்படி இல்லை, எழுத எழுதுங்கிறது நீங்கள் பிறந்த உடனே கிரகங்கள் வந்து உங்களுக்கு ஜாதகத்தை போட்டுரும் பிரபஞ்சம். அதை வந்து சார்ட்டு போட்டு எழுதி கொடுக்குறது தான் ஜோசியர். நீங்கள் வச்சுக்கோங்க, இதான் உங்க கேட்டலாகு, இதான் உங்களுடைய சிலபஸ்ன்னு கொடுக்குறது தான் அந்த ஜாதகம்.
என் வாழ்க்கை இது, இவனுக்கு இப்போ பிரச்சனை வரும், இவனால் சரியாகும், இப்படி தான் முடியுன்றதை அப்போ எழுதிடுவான்.
ஏ நீங்கள் நம்ப மாட்டீங்க, என்னுடைய லைஃப் தான் எனக்கு வந்து ட்ரையல் அண்ட் எரர். என்னோடய ஜாதகத்தில் எழுதும் போதே எங்கள் தாத்தா போய் எழுதிட்டு வர்றார். அதோட விலை வந்து பன்னெண்டு ரூபா என்னமோ அன்னைக்கு தேதிக்கு. இந்த ஜாதகர் முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேல்
ம்.
ஊர் போற்றும் உலகம் போற்றும் நபராக வாழ்வார்னு எழுதியிருக்கு எழுதியிருக்கு.
எழுதியிருக்கு அப்பயே.
நான் அதை சிறு வயதில் பார்க்குறேன். அப்போ எங்கள் தாத்தாவும் ஜோதிடர்னு கேட்குறேன், தாத்தா இதுன்னா ஊர் போற்றும் உலகம் போற்றும், நான் படித்தேன்னா ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்க போகிறேன், எனக்கும் ஆஃபீஸு வீடாக இருக்க போகுது, இதில் என்ன ஊர் போற்றும் உலகம் போற்றும் அப்படின்னு. அடுத்த லைன் பாரு அப்படின்னு, இவன் காலம் முழுவதும் போதனை செய்து கொண்டிருப்பான், இவன் வார்த்தைக்காக மக்கள் காத்திருப்பார் எழுதியிருக்கு சாமி வாக்கு.
ம். வாக்கு.
அப்போ அவர் சொல்றாரு, நான் கேட்குறேன், ஒருவேளை நான் வந்து ப்ரொஃபஸர் ஆகணும், டீச்சர் ஆகணும் அப்படின்னு.
டீச்சர் ஆகிடு.
அடுத்த லைன் படின்றார், சாஸ்திரங்களின் வழி நடப்பான், அந்த சாஸ்திரங்களை மக்களுக்கும் சொல்வான்னு எழுதியிருக்கு சாமி.
ஆ. ஆ.
அப்போ அப்போ வாத்தியார்னா சாஸ்திரம் கிடையாது, அது வந்து கல்வி தானே. இப்போ சாஸ்திரம்னா நீ ஜோதிடர் தான் அவன்றார். நான் சிரிக்கிறேன், தாத்தா இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஜோதிடர்னு ஒன்று இருக்குமானே தெரியல, அப்போ நான் ஜோதிடராக எப்படி நான் வந்து ஒரு ப்ரொஃபஷன் எடுத்து பண்ண முடியும், வாய்ப்பே கிடையாது.
ம். ம்.
மேபி நான் அதான் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் அந்த மாதிரி போனா இருக்கும்.
<laughs>
ஏன்னா இப்போ இருந்து பதினஞ்சு வருஷத்தில் அதுதான் வந்து பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு நிறைய இடங்கள்ல கார்பரேட்லேயே கூட மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக போகிறாங்க, பெரிய சம்பளத்துக்கு போகிறாங்க.
ஆமாம்.
அவர் அடுத்த லைன் படிக்க சொல்கிறார், இது எல்லாமே என் வாழ்வில் நடந்தது சாமி.
ஆ.
கோயில் குளங்களை சுற்றி திரிவான், அந்த கோயில் குளங்களை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்வான். இப்போ என்ன சொல்றேன்னு கேட்கிறார். இது எல்லாமே அவர் எழுதலை சாமி, எனக்கு அவர் இன்னொரு ஜோதிடத்தை போய் எழுதிட்டு வர்றாரு, அது எல்லாமே இருக்கு.
ஒருவேளை கோயில் குருக்களுக்கு மோட்டிவேஷன் பண்ண போறோம்னு சொல்லி
அடுத்து அதுதான் நான் ஒரு சொற்பொழிவு ஆற்றுவனோ அப்படின்னு
ஆன்மீக சொற்பொழிவாளர்.
அடுத்த லைன் படின்றார். இதில் இதெல்லாம் அந்த சிறு வயதில் நான் பார்க்க போய் தான் இப்போ ஜோதிடன்றது வந்து எவ்வளோ துல்லியமாக இருக்குன்னு நான் கண்டுபிடிக்க முடியுது சாமி. ஜோதிட சாஸ்திரங்களை உலகுக்கு பரப்புவனாக இவன் வாழ்ந்து மடிவான்னு போட்டிருக்கு. சாகர வரைக்கும் போட்டான்.
ம்.
அப்போ சார் இதை தாண்டி உன்னால் பயணிக்க முடியாதுங்கிறார். என்னுடைய வாழ்க்கை மொத்தமாக நான் ஜோதிடர் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வாழ்ந்தவன். ஆனால் கரெக்டாக அந்த ஏஜில் ஜோதிடராக கொண்டு வந்து என்னை இன்னைக்கு உட்காந்து உங்களை பேசி வச்சிருக்கு. அப்போ நான் எவ்வளோ தீவிரமாக ஜோதிடத்தை நம்புவேன்? எத்தனையோ பேர் கமெண்ட்ஸில் போடுறாங்க. நான் இன்னைக்கு இந்த இடத்துல சொல்கிறேன் சாமி, ஜோதிடம் போய் ஜோதிடத்தை நம்பாதீங்க இப்படின்னு சொல்கிறவங்கலாம் காலங்காலமாக எழுதிக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர அவர்கள் எழுதி கொண்டே தான் இருக்கிறார்கள். ஜோதிடம்ன்றது ஒரு அறிவியல், அது ஒரு சயின்ஸு, அது ஒரு மூட நம்பிக்கை இல்லை. அதுக்கு பின்னாடி கணக்கு இருக்குது, அது ஒரு மேத்தமேட்டிக்ஸ் சாமி.
ம்.
கிரகம் அது டிகிரி, டிகிரினாலே மே மேத்தமேட்டிக்ஸ் தானே. ஜோ ஜோதிடத்தில் டிகிரி தான் முக்கியமே.
ம்.
இந்த டிகிரிலேருந்து இந்த டிகிரிக்குள்ளே இந்த பாகைக்குள்ளே இந்த கிரகம் இருந்தால் இந்த வேலையை செய்யுன்றது ஒரு ஒரு ஃபார்முலா. நீங்கள் நீங்கள் தாம்பரத்தில் உட்காந்து போட்டாலும் ஒன்று தான், நீங்கள் சான் பிரான்சிஸ்கோவில் உட்காந்து போட்டாலும் தான், டி நகரில் உட்காந்து போட்டாலும் அதே டிகிரி தான், அதே கால்குலேஷன் தான். அப்போ இது அறியாமை. அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்த ஜெயிச்சிருக்க மாட்டாங்க, இல்லை தவறான ஜோதிடர் மூலமாக வழிகாட்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா ம மருத்துவத்துறையிலுமே தவறான மருத்துவத்தை கொடுத்துட்றாங்க.
ம்.
ஆனால் அதை யாரும் கேள்வி கேட்கறது இல்லை. சரி, இந்த அலர்ஜி அலர்ஜி ஆயிடுச்சு அவங்களுக்கு, அப்போ இந்த மாத்திரையை விட்டுருங்க, இந்த மாத்திரையை போடுங்க, ரொம்ப சர்வ சாதாரணமாக மாத்திரையை மாற்றி கொடுக்குறாங்க. அவன் அலர்ஜி ஆகி அவன் மூஞ்சி வீங்கி போய் உட்காந்துருந்தா கூட, ஏன் சார் நீங்கள் கொடுத்த மாத்திரையை போட்டு எனக்கு மூஞ்சி வீங்கிடுச்சே, நீங்கள் தப்பான டாக்டர்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஒரு ஜோதிடர் சொல்லி ஒரு விஷயம் நடக்கல, ஜோதிட துறையே பொய்ன்னு சொல்லிடுறாங்க இல்லையா? அது தவறு தானேங்க சாமி. அப்போது ஒரு சிறந்த ஜோதிடரை அணுக வேண்டியது உங்கள் கர்மா. உங்களுக்கான ஜோதிடர் உங்கள் கர்மா அப்படியே அமைஞ்சிருவார். ஆனால் ஜோதிடத்துறை எப்போதும் சிறந்து வழங்கும். ஏனால் அது உண்மை அறிவியல். நானே பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் ஒரு பத்து வருஷத்தை ஜோதிடம் அழிஞ்சிரும்னு நினச்சேன். ஆனால் அது இன்னும் தான் அதிகரித்து இன்றைக்கி நிறைய பேர் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா ஜோதிட வீடியோஸ் வந்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் ஜோதிடர்கள் படிக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் ஊருக்கு ரெண்டு ஜோதிடர் தான் இருப்பாங்க. இன்றைக்கி தெருவுக்கு மூணு ஜோதிடர்கள் உண்மையாகவே வாசி படிக்கிறாங்க. அது டிகிரியாக எடுத்து படிக்கிறாங்க. இல்லை யாராவது ஒரு குருமார்கிட்ட வந்து கிளாஸ் அட்டன் பண்ணி நான் ஜோதிடராக ப்ரொஃபஷனலாக ஆகணும்னு நினைக்கிறாங்க. அப்போ ஜோதிடம் வளர்ந்துருக்கு தானே, வந்துருச்சு இல்லைங்களா?
யூனிவர்சிட்டிலே யூனிவர்சிட்டிலே அஸ்ட்ராலஜி கோர்ஸ் எல்லாம் வந்துச்சு.
அப்போ ஒரு துறை வந்து பொய்யா இருந்ததுன்னா எப்படிங்க எவ்வளோ தூரம் வளர்ச்சி வரும்? அப்போ கமெண்ட் பண்ணுற அன்பர்கள் நான் சொல்கிறேன், நீங்கள் இறங்கி நீங்கள் ஜோதிடர் ஆகுங்க. நீங்கள் ஜோதிடம் படிச்சுட்டு அதை பொய்ன்னு சொல்லுங்க.
அப்போ போயின்னு சொல்லுங்க படிச்சுட்டு.
புரியுதுங்களா சாமி? இப்போ கூட நான் ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு கமெண்ட் பார்த்தேன். நிறைய கோடி கோடியாக பணம் சம்பாதிச்சுட்டு பணம் நிம்மதியை தராதுன்னு சொல்லுங்க. பணமே சம்பாதிக்காம நீங்கள் பணத்தை கஷ்டப்பட்டுக்கிட்டு பணம் நிம்மதியை தராதுன்னு சொல்லாதீங்க. அதுக்கு உங்களுக்கு வந்து உரிமை கிடையாது, தகுதி கிடையாது. அப்போ ஜோதிடம் பொய்ன்னு சொல்லணும்னா நீங்கள் ஜோதிடத்தில் ஒரு டிகிரி வாங்கி, ஒரு டாக்டரேட்டாவது வாங்கி, இல்லை ஜோதிட கிளாஸாவது போய் அதை உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணி பார்த்துட்டு ஜோதிடம் வந்து பொய் அப்படின்னு நிரூபிங்க. இப்போ ஜோதிடம் பொய்ன்னு சொல்கிறாங்க எல்லாரும். நான் ஜோதிடம் படித்து டிகிரி வாங்கியிருக்கேன், இப்போ நான் சொல்கிறேன் ஜோதிடம் பொய்ன்னு சொல்லுங்க, நம்ம விவாதிக்கலாம்.
அப்படி இல்லை என்றால் நீங்கள் யாரோ எவரோ டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட கமெண்ட்ஸை நான் பார்க்கறதும் இல்லை, என்னுடைய ஃபாலோயர்ஸோ இல்லை ஜோதிடத்தை நம்புறவங்களோ அதை பார்க்கறது இல்லை, அது கடந்து போயிடுறாங்க. அப்போ ஜோதிடத்துல வந்து நம்பி அதை பின்பற்றுபவர்கள் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
அதில் ஒரு இப்போ நடந்த உதாரணத்தை சொல்லலாம். இந்த ஃபுட் ரிவ்யூ பண்ணுறாங்கல்ல, அது பெரிய ஆட்கள் ஜாம்பவாங்கள்னு நினச்சிட்டு பீச்சில் ஒரு கடையை வந்து ஆகா ஓகான்னு போட்டி அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா
அதை நம்பி போகிறவங்களுக்கு அங்கே சாட்டிஸ்ஃபைடு இல்லை.
ஆமா
சாதாரண யூடியூபர்ஸ் பத்து பேர் போயிட்டு இதில் ஒரு மேட்டும் கிடையாதுங்க, இந்த காசுக்கு ஒர்த்து இல்லைங்க, டேஸ்ட்டாக உச்சமாக இருக்கான்னு பார்த்தா வீட்டில் உள்ள மட்டமாக இருக்குன்னாங்க. அந்த கடை அப்படியே உட்காந்து.
எஸ்
ஆனால் அந்த பத்து பேர் அங்கே போய் டெஸ்ட் பண்ணி பார்த்தான்.
எஸ் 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 எஸ்
அந்த அஞ்சு பேர் காசு வாங்கிட்டு ப்ரொமோட் பண்ணான். அவன் ஃபுல்லாக சாப்பிட்டது கூட சும்மா வீடியோக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு வச்சுட்டு போயிட்டு. ஸோ நீங்கள் உண்மையை வந்து சுவைச்சு பார்த்துட்டு சொல்கிறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை அது.
ஆமா. ஆயிரம் கைகள் மறந்த மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. நம்ம பேசிட்டு இருக்கிற ஆதன் ஸ்டுடியோல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப நீங்க நீங்க கத்திக்கிட்டே இருங்க, நீங்க பொய்ன்னு சொல்லிக்கிட்டே இருங்க, ஒரு பொய்யான பரப்புரையை பரப்பிக்கிட்டே இருங்க. ஆனா ஆமா, ஜோ உங்களுடைய அத்தனை விமர்சனங்களையும் தாண்டி இந்த ஜோதிடத்தில் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அப்போ தான் நிறையா பேர் வராங்க. நீங்கள்
இன்னும் புது புது ஜோதிடர்களும் வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அண்ட் அண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இது ரொம்ப ப்ரொஃபஷனலாக மாறுது சாமி. முன்னாடி ஜோதிடருக்கு ஒரு அட்டையர் இருக்கும், ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும், இப்படி தான் இருப்பாங்க. இப்போ எல்லாரும் அப்படிலாம் இருக்கிறது இல்லை. ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக, ரொம்ப ப்ரொஃபஷனலாக ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் லுக்கில் இருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப துல்லியமாக jathagam கணிக்கிறாங்க. எனக்கு அப்புறம் வந்த ஜோதிடர்கள்லாம் இன்னும் இன்னும் சிறப்பாக வராங்க. அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உங்களோட வந்து வந்து என்னிட்ட நிறைய பேர் ஜோசியம் கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு ஜோசியம் தெரியாதுங்க, ஜோசியர் மட்டும்தான் தெரியும்னு சொல்ல வேண்டியதாக இருக்கு.
நிச்சயமா எல்லாருக்குமானது தான் ஜோதிடம். அது வந்து ஒரு கடல், அது திறந்த ஒரு புத்தகம் மாதிரி.
நல்ல ஒரு உதாரணம் சொன்னீங்க. அதாவது தலையில் பிரச்சனைன்னு சொல்கிறது பரிகாரம் கிடையாது. தலைக்குன்னு போய் ஒரு டாக்டர்கிட்ட காமிக்க முடியாது. தலையில் காது வலிக்குதா, மூக்கு வலிக்குதா, கண் எரிச்சல் இருக்கா, த்ரோட் ப்ராப்ளமா, பல்லா, இல்லை உள்ளுக்குள்ள பிரச்சனையான்னு தனி ஸ்பெஷலிஸ்ட்டு. அப்போ தான் பரிகாரம் வேலை செய்யும். எனக்கு கல்யாணம் தரேன்னு சொல்லி ஒரே கோயிலில் போய் உட்காரதை விட உனக்கு பர்டிகுலராக எந்த இடத்த பிடிச்சா நீ உன்னுடைய முடிச்சு இங்கே தாண்டா போனால் அவளுன்னு சொல்கிறீங்க பாருங்கள்.
ஆமா ஆமா.
அது நீங்கள் பெரிய யூஸ்ஃபுல்லான மெ மெசேஜ் சொல்லியிருக்கீங்க. நிறைய கருத்துக்கள், பயனுள்ள கருத்துக்கள். நிலையத்தின் சார்பில் நன்றியை தெரிவிச்சு.
நன்றிங்க ஐயா.
ஒரு ஒரு நிகழ்ச்சியும் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது, ஒரு கேள்வியும் கேட்க வைக்குது. ஏன்னா நம்ம இப்படி தானே நினச்சிக்கிட்டு இருந்தோம், ஆமாம்ல இவர் சொல்கிறது சரிதானே, எப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வகையான ப்ரிடிக்ஷன் இருக்கும், அது மாதிரி தான் உங்களுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களும் இருக்கும். ஒரு நல்ல ஜோதிடர் உங்கள் ஜாதகத்துக்கு ஏன் டைம் எடுத்துக்கிறார் அப்படின்னா, நீங்கள் அவர்கிட்ட கொடுக்குறது உங்களோட ஹாரோஸ்கோப் கிடையாது, உங்களோட லைஃப்பை கொடுக்குறீங்க. அவர் ரொம்ப கேர் எடுத்து அன்போடையும் அக்கறையோடையும் பண்ணுறதுனால தான் உங்களை இந்தந்த விஷயங்களை இந்தந்த காலகட்டத்தில் செய்யுங்க, இவ்வளோ நாள் கழித்து இதெல்லாம் சரியாகும் அப்படிங்கிற ஒரு கவுன்சிலிங், ஒரு உண்மையை, ஒரு ஆன்மீகத்தை, ஒரு அறிவியலை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கார். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? ஒன்பது ஐந்து ஆறு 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.